இப்போ நம்ம கண்ணாடி வந்து மாட்ட போகிறோம் சொல்லியிருந்தா தான் குருநாதர் இப்போ தான் மாட்டுறாரு. நான் வண்டிக்கு வந்திருக்கு, இவர் துணையில் கூட இருக்கிறாரு. நம்ம கண்ணாடி வாங்கிட்டு வந்து செகண்ட்ஸ் தான் வாங்கிட்டு வந்துக்கிறோம். ஒரு அதுக்கு முன்னாடி பெயிண்ட் வந்திருக்கோம். பெயிண்ட் அடிச்சு தான் அதை மாட்டணும் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து எந்த லெவலுக்கு அவசியம் பார்ப்போம், அப்படி பார்ப்போம். மாட்டிகிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து ஃபினிஷிங் பண்ணுறாங்க. அப்போ வந்து வச்சு பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் தான் குருநாதர். அவர் வந்து பைக்கில் தான் வருவார். அவர் வந்து டக்குன்னு சொன்னால் ஸ்பாட்டில் எங்கே இருந்தாலும் வந்து பார்த்து குத்துவார். அவர் வர ஸ்டைலில் பார்த்தீங்களா இல்லையா, இங்கே தான் வராரு. அது தேய்ச்சிட்டு இருக்காங்க. வர வந்துட்டு இருக்கு.
வண்டி இங்கே கொண்டு வாயா.
கன் எடுத்து வராரு. கன்னுன்னா நீங்கள் அந்த கன்று நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலாக இது வந்து பெயிண்ட்டை நம்ம வந்து அந்த பேஸ்ட்டை வந்து அடிக்கிறதுக்கான உள்ள ஒரு கன்று, அதான் தூக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு சின்ன சவுண்டு வருது வண்டியில் ப்ராப்ளம்னா உடனே பார்த்து கொடுத்து வருங்க. குருநாதர், நாகூரில் குருநாதர்னா யாருக்குமே தெரியாத ஆளே இருக்காது. அவர் தான் இவர் போகிறாரு பாருங்க. கன்று வச்சிருக்காரு. கிட்டனா வந்து அப்படியே சுற்றி வர பார்க்குறாரு. லப்பர் ஏற்கனவே ஒட்டின லப்பர் இருக்காம அந்த லப்பர் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதான்
அதனால தான் அது ஃபினிஷிங் பண்ணல. அதனால் நம்ம ஒட்டின பிறகு மழை தண்ணி உள்ளே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அப்படி பண்ணுறாங்க. இது இந்த பெயிண்ட் அடித்து எவ்வளோ நேரத்தில் அது காயமா? அது சீக்கிரம் காஞ்சிருமா?
3 மணி நேரம்.
மூணு மணி நேரத்தில் 3 மணி நேரம் காயம். 3 மணி நேரம் ஆகும்.
பனியில் அடிக்க முடியாது, பனியில் அடிக்க முடியாது.
ஆ ஆ பெயிண்ட்டு
வெயில் அடித்தா தான் பெயிண்ட்டு, வெயில் அடித்தா தான்.
பெயிண்ட் இல்லடா, இது சிலிக்கான் போட்டு ஒட்டுறதுடா.
இது ஓட்டுறது இப்போ இது 3 மணி நேரம்.
இது ஒரு இது அடித்தா எவ்வளோ நேரம் அந்த பெயிண்ட்டு இதாகும் காயத்துக்கு?
இது வந்து இது அரை மணி நேரம், அரை மணி நேரம் தான்.
ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். அரை மணி நேரம்.
பைக்கால் அரை மணி நேரம் தான்
இது நம்ம வந்து கட்டி ஃபினிஷிங் பண்ணி நம்ம ஒட்டின பிறகு இப்போ பேஸ்ட் வச்சு ஒட்டினா கட்டி கூட நம்ம எடுத்து போயிடலாமா?
எடுத்துடலாம்.
அது இது டேப் போட்டு ஒட்டி கொடுத்துருவோம்.
ஆ சூப்பர். Ah okay okay.
White tape போட்டு ஒட்டி கொடுத்துருவோம்.
Ah okay okay. நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து எப்படின்னா இதான் கன்னுங்க. இந்த கன்னில் தான் வந்து உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். இதில் தான் பேஸ்ட்டை வந்து இதில் ஃபுல் பண்ணி அதெல்லாம் நமக்கு அடித்து கொடுப்பாங்க. பார்க்கும்போது அளவில் இருக்கும். நம்ம அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பெயிண்டிங் இருக்குது. இப்போ ஓரளவு சுரண்டிருக்காங்க. இப்போ எப்படி சுரண்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு லெவல் தெரியும். அந்த துருலஸாக இல்லாமல் கரெக்டாக சொல்கிறாங்க. எவ்வளோ அந்த பம்பர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பம்பர் எனக்கு ரொம்ப வண்டி வச்சு ஒரு ரேஸ் வண்டி மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த அந்த பம்பர் எனக்கு மாட்டி தரேன்னு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது வேற லெவலுக்கு பம்பர் உடஞ்சிருச்சு. ஆக்சுவலாக உடஞ்சவொன்னே இப்போ ஆடி உடஞ்சவொன்னே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த பம்பர் யாருமே ஒட்ட மாட்டேன்ட்டாங்க டிங்கரு. ஆனால் குருநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னா எனக்கு வந்து அதை ஒட்டி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாட்டி தரேன்னு. அது வேற லெவலில் தான் கன்னுங்க. இதை வந்து தான் பேஸ்ட்டு இதில் பண்ணி இதை வந்து அடிப்பாங்க. அப்படியே ஒரு ஃபினிஷிங்காக பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு குருநாதர் மச்சா ஃப்ரெண்டாக இருக்க வசதி எனக்கு கொடுத்துருக்காரு. இல்லைன்னா காசு கூட தான் வரும். இல்லை இல்லை இல்லை. ஆ
என்னங்க அப்படி சொல்கிறாங்க?
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள்.
உங்கள் நேம் சொல்லுங்கண்ணா.
தயாளன் சார்.
என்ன ஊருண்ணா நீங்கள்?
நம்மளுக்கு வேதாரண்யம்.
வேதாரண்யம். இப்போ வண்டி வேலை பார்க்க வந்துருக்கீங்களா?
வேலை பார்க்க வந்திருக்கேன்.
என்ன ஒர்க் பார்க்க வந்தீங்க?
இந்த கண்ணாடி ஒர்க்கு பார்க்க வந்தேன்.
யார் குருநாதரை பார்க்க வந்தீங்களா?
ஆமாம், குருநாதர் தான்.
எத்தனை வருஷமா குருநாதரை பார்த்துட்டு இருக்கீங்க?
குருநாதர்கிட்ட வந்து நான் ஒரு 15-20 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன்.
பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன ஒர்க் பார்க்க வந்தீங்க வண்டிக்கு?
ஃப்ரண்ட் கிளாஸ் போட்டு கொடுக்குறதா வந்திருக்கேன்.
நீங்கள் ஃப்ரண்ட் கிளாஸ் மாற்ற போறீங்களா? நான் பேக் கிளாஸ் மாற்றுறேன்.
ஆமாம், அதை போகிறேன்.
எப்போ மாற்ற போறீங்க?
இது நாளைக்கு மாற்ற போகிறேன்.
வாங்கிட்டீங்களா? கிளாஸ் வாங்கியாச்சு?
கண்ணாடி வாங்கியாச்சு.
கிளாஸ் வாங்கியாச்சா? என்ன ரேட்டு வாங்கினீங்க?
7000 ரூபா வந்துச்சு.
புதுசாக வாங்கிட்டீங்களா?
புதுசாக வாங்கிட்டு.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம்.
ம்.
இப்போ தெரியும் குருநாதர் வந்து எப்படி எப்படி அவர் கைக்கு எப்படி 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 உடனே சொல்லுங்க.
அவர் சின்ன ஒரு கத்தி இருந்தாலே போதும், கின் மாரி வேலை செய்வார்.
ஆ
4 லேபர் வச்சுருக்காரு.
ஆ
ஆனால் அருமையாக வேலை பார்ப்பார் எல்லாம்.
4 லேபர் வச்சுக்காரு, வித் லேபர் 4 லேபர் வச்சுக்காரு.
ஏதோ
டூல்ஸு தான் அவனுக்கு.
இல்லை, அப்பப்போ வந்து அப்பப்போ அவர் ரவுண்ட் பண்ணி இது பண்ணிப்பாரு.
ம். ஒரு நாளைக்கு 4000 ரூபா 5000 ரூபா கையில் இல்லாமல் போகவே மாட்டார். பட்டறையை விட்டு போகவே மாட்டார்.
ஒரு ரேட்டு போக மாட்டார். வேற என்ன ஒர்க் பண்ணுவார்? இது ஒண்டி தான் பண்ணுவாரா?
கிளாஸ் ஒர்க்கு, ஹெட்லைட் ஒர்க்கு எல்லாமே.
ஃபிட்டிங் ஒர்க் பண்ணுவார்.
ம். வாங்கி கார் சேல்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு.
செகண்ட்ஸ் இல்லையா?
ஏன் செகண்ட்ஸில்.
ஓ சூப்பர் சூப்பர்.
ம் ம்.
நல்லா எப்படி பண்ணிருக்காங்க
எப்படி பண்ணுறாரு பாருங்க.
இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஒர்க்கு வந்து அவரால் பண்ண முடியும். அதுக்குன்னு தனி கத்தி வச்சுருக்காரு.
ம் ம்.
அந்த கன்னில்
வீடியோ கூட நம்மளுக்கு கவர் பண்ண மாட்டார் பாருங்க. அவ்வளோது வேலை. அவர் ஒரு தீவிரம் தான். ம்
ஆமாம், அதை பார்க்கும்போது மக்கள் பார்க்கணுமா? அது வந்து சும்மா விளாட்ட சொல்லக்கூடாதா?
ம்.
அவர் வேலையை கட்டுற பார்ப்பலாம்.
வேலையிலும் இறங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவரை வந்து எதுவுமே வெள்ளைக்காரன், தூக்கமே கிடையாது.
வேலையில் இறங்கிட்டா வெள்ளைக்காரங்க அவர்.
நைட்டு 12 மணிக்கு ஒன்று விட்டாலும் அவர் கிளாஸ் மாற்றுவார்.
ரயில்வே ஸ்டேஷன் நிறைய ஃப்ளாட்லாம் இருக்கு கேள்விப்பட்டேன். அது என்னங்க அது?
ஆமாம், ஒரு 3 பிளாட்டானு வாங்கி போட்டிருக்காரு.
கார்லாம் வச்சுக்கிறாரு அண்ணா. ஆனால் வந்து அவர் எப்போ பார்த்தாலும் பைக்கில் வர்றாரு.
ரயில் வச்சிருக்காரு, ரயில் வச்சிருக்காரு,
என்ன காரணம்?
ஒரு எத்தியோஸ் ஒன்று வச்சுருக்காரு, ஃபோர்டு
ரயில் ஒன்று வாங்கி விட்டுருக்காரு.
ஆ போடு ஒன்று.
ஒன்று வச்சுருக்காரு. ம். இதான் அங்கே நிற்கிது பாருங்க, இதோ அங்கே நிற்கிது.
ஓ அப்படியா?
ம்
ஓகே ஓகே. அது எடுக்கணும் எடுக்கணும் வர சொல்கிறாரு குருநாதர்.
ம்.
அந்த அளவுக்கு இருக்காரு.
எடுக்க வேண்டாங்கிறாரு. வேண்டாம், இன்கம் டேக்ஸ் பிரச்சனை வந்துருங்க, போடாதீங்க. இப்போ கலைஞராட்சி வேறு நடந்துக்கிட்டு இருக்கா, சிக்கலாக வந்துடும். இடம் இருக்குங்க அவருக்கு.
இந்த பாருங்க, அவர் வேறு லெவலில் வந்து அதையும் பண்ணிட்டு இருக்காரு. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் 10 ஏக்கர் இருக்கான் வந்து குருநாதருக்கு. இது வந்து எல்லாருமே சிரிக்கிறாங்க, உண்மையெல்லாம் வெளியே வருது. ஒரு நாளைக்கு 4000 ரூபாய் இல்லாமல் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அவர் வந்து துருதுருன்னு இருப்பார். 4000 நாங்கள் அவரால் 10,000 ரூபா சம்பாதிக்க முடியும். அவருக்கு திறமை அந்த மாதிரிங்க.
நாணயம் தான் முக்கியம் அவருக்கு.
அவ்வளோதான், கரெக்டாக செய்வார். நல்லா எப்படி கிளாஸ் மேலே வச்சு எப்படி பண்ணுறாரு பாருங்க. அதுதாங்க குருநாதருங்கிறது. நான் வந்து இதை
1,20,000 ஒரு மாசத்துக்கு இன்கம் டேக்ஸ் ஜாவிய
ஜாவுன்னு சொல்லுங்க.
சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு அது எப்படி ஃபினிஷிங் பண்ணுறான்னு பார்ப்போம். இந்த கண்ணாடி இல்லாத ஒரு வண்டியை கண்ணாடி கொடுக்குறாருன்னா அதை விட்டுறாருன்னா லெவலு.
இன்கம் டேக்ஸ் வந்துடும்.
நம்ம அந்த டூமு வந்து சைடு லெஃப்ட்டில் உடஞ்சிருக்கு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ரெட் லைட் டூமு அதுவும் நான் வாங்கியிருக்கிறேன். அதையும் ஃபிட் பண்ண போகிறேன். அந்த வண்டி வேறு லெவலில் கொண்டு வர மாதிரி பிளானிங்கு நல்லா பண்ணிகிட்டு இருக்கு. நம்ம குருநாதர் மச்சாங்கல்ல தான் அந்த கண்ணாடியை வாங்கணும். ஆக்சுவலாக வந்து கண்ணாடி வந்து வெளியில் நான் ஒரு கடையில் விசாரித்தேன். அவங்க வந்து 1500 ரூவா சொன்னாங்க, 1700 ரூவான்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு நட்பின் மூலியமாக குருநாதரை மச்சான் தான் கடை வச்சிருக்கிறாங்க ரவுண்டரை கிட்ட. அதுமாதிரி பேடு ஒன்று கொடுத்துருக்காரு. நான் அந்த பேடை வாங்கி வாங்க வச்சுட்டு வந்துட்டேன். அந்த பேடு வந்து சாதா பேடு தான் என் வண்டியில் இருந்துச்சு. இது வந்து செம்மையாக மொத்தமான ஒரு பேடு ஒன்று கொடுத்தாரு. அது நான் செகண்ட்ஸ் தான் வாங்கினேன். சூப்பராக இருக்குது. ஏற்கனவே என் வண்டியில் பம்பர் வேறு லெவலில் இருக்கும், பம்பர் இல்லாமல் இருக்குது. இந்த பம்பர் ரப்பர் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஓரத்தில் கரெக்டாக வைக்கணும். அதுதான் முக்கியம், யாராலையும் வைக்க முடியாது. அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அது வந்து குருநாதர் வந்து கரெக்டாக செஞ்சிட்ருக்காரு. அதான் பார்த்துட்ருக்கீங்க, அவ்வளோ ஃபினிஷிங் கரெக்டாக பண்ணுறாரு. இதெல்லாம் ஒரு மச்சான் இரும்பு கடையில் பழைய கார் இதெல்லாம் வந்து என்னென்ன ஜாமான் வாங்கினாலும் கிடைக்கும். அவர் நம்பரும் போடுறேன், குருநாதர் நம்பரும் போடுறேன். சின்ன எந்த ஒரு டோரில் பிரச்சனையாக இருந்தால் எதாக இருந்தாலும் அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டிலே வந்து பார்த்து கொடுத்துருவாருங்க. அது என்ன ஊராக இருந்தாலும், திருவாரூராக இருந்தாலும் சரி தான், நன்னிலமாக இருந்தாலும் சரி தான், அவரே வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாரு அந்த பிரச்சனை எதாக இருந்தாலும். அந்த மாதிரியான ஆள். இப்போ ஃபினிஷிங் பார்த்துட்ருக்காங்க, எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறாரு.
நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம், ஒரு செகண்ட் கூட நம்மளை பார்க்க மாட்டோம். பார்த்தீங்கன்னா வேலை தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அதில் கரெக்டாக இருக்கிறாரு. நான் ஒரு வாட்டி பேக் கிளாஸ் ஓட்டினேன், ஆனால் இந்த அளவுக்குலாம் பண்ணவே இல்லை. அது வந்து லோக்கலில் வந்து பேஸ்ட் வாங்கி போட்டாங்க. அது வந்து பழுக்கு பழுக்குன்னு வெளியே வந்துருச்சு.
கம்பெனி கிளாஸுங்க அது.
இது கம்பெனி கிளாஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன கம்பெனி க்ளோஸ் காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ அண்ணன் சொல்லி தான் தெரியுது இது கம்பெனி கிளாஸ் சொல்லிட்டு. ஒரு புதுசு வந்து 2800 ரூபா சம்திங் வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது எனக்கு. லப்பரை பற்றி நான் சொல்லி ஆகணும். திருமலை அப்படின்னு ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் தான் அந்த லப்பர் வாங்கினேன். ஒரு நிமிஷம், இந்த லப்பர் வாங்கினேன். டயர் மேலே வச்சா தான் அந்த அளவுக்கு நம்ம அழுத்தி பண்ணுறாங்களே உடையாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுறாங்க.
நீங்க எல்லாம் ஹெட்லைட் என்ன செய்ய?
அவர் ஃபினிஷிங்காக மாட்டிட்டாரு, அந்த எண்டுலேயும் வச்சுட்டாரு. இப்போ கண்ணாடி கரெக்டாக ஃபிட்டிங் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. நான் வந்து அப்படி பண்ண பேஸ்ட் இதை பேஸ்ட்டை மூலம் வச்சு ரெண்டு சைடை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை வாங்கி ஒட்டி ஒரு அழுத்தி அழுத்தி விட்ருவான்னு நினைக்கிறேன். இப்போ மாட்டிட்டாங்க. அப்புறம் திரும்பி எடுத்து திரும்பி அந்த இடத்துல ஃபினிஷிங் சொல்லி ஃபினிஷிங் பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் பார்த்துட்ருக்கோம். கண்ணாடி மாட்டினோடனே லெவலில் இருக்காங்க. இது ஒரு ரெண்டு பேர் ஒரு பார்த்துட்டு இருக்காங்க எப்படி கண்ணாடி மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. 3 பேர் வேணும் ஆக்சுவலாக அதை மாட்டுறதுக்கு. சிங்கிளாக மாட்டுறதுலாம் அழகான ஃபினிஷிங் பண்ணியிருக்காரு இந்த இடத்துல. அதான் பார்த்துட்டு இருக்கான். கண்ணாடி மாட்டினோடனே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ லப்பரை மாட்டிட்டாங்க. லப்பரை மாட்டி டிக்கியை மூடிட்டு இப்போ அதை ஃபினிஷிங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாஸ் பண்ணுறாங்க. இதுதான் பார்க்குறோம். ஓகே, அழகான முறையில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரிஜினல் கிளாஸுங்க. இது சும்மா ஸ்டிக்கர் தான். இது நம்ம வந்து அதுக்கப்புறமா அதை கரெக்ட் பண்ணால் அந்த ஸ்டிக்கர் போயிடும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வாவ் வாவ், பார்க்க சூப்பராக இருக்குது. ஒட்டிட்டாங்க. வண்டியை பார்க்கும்போது ஒரு லுக்கு கிடைக்குதுங்க வேறு லெவலில்.